Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு அடிக்கடி ஒரு நோ நோய் வந்துட்டே இருக்கு, தொற்று நோய் மாதிரி ஏதாவது வந்து, தொற்று நோய்னா அந்த மாதிரி சொல்ல வரல, ஏதாவது வந்து அடிக்கடி ஒரு இன்ஃபெக்ஷன் வைரஸ் வந்துட்டே இருக்கு, அந்த மாதிரி இருக்கும்போது ஜுரம் வந்துட்டே இருக்கு, இல்லை வைரஸ் ஃபீவர் வந்துட்டு இருக்கு, கோல்டு எப்போ பார்த்தாலும் வந்துட்டு இருக்கு, இன்னும் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு படுத்துடுறாங்க, கொஞ்சம் சின்னதாக இருந்தா கூட அப்படியே படுத்துடுறாங்க. அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், இது ஒரு தாந்திரிகை முறை தான். ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அந்த சட்டியில மஞ்சள் கிழங்கு என்ன அது ஒன்று, ரெண்டு நாணயம் ஏதாவது ஒரு காயின், அப்புறம் முட்டை ஒன்று, கொஞ்சம் குங்குமம், இந்த பொருள் எல்லாம் அந்த சட்டியில போட்டு அந்த நோய்வாய்ப்பட்டவர்களின் தலையில வலது புறமாக மூன்று முறை சுட்டணும். தலையில சட்டி மேல வச்சு மூன்று முறை வலது புறமாக தான் சுற்றணும். சுற்றிய பிறகு நீங்க என்ன பண்ணீங்கன்னா கொண்டு போய் நாலு ரோடு கூடுது இல்லையா, அந்த இடத்துல அந்த சட்டியில கற்பூரம் போட்டு இல்லை தீயிட்டு நல்லா கொளுத்திடணும். மேபி ஒரு ஓரமா கொளுத்துங்க, நடு ரோட்ல வேண்டாம், யார் கால்லையும் படக்கூடாது இல்லையா, யாருக்கும் அந்த கஷ்டம் வரக்கூடாது. கொளுத்தி கொளுத்தினாலே அதெல்லாம் நாசமா போயிடும், யாருக்கும் ஒத்துக்கா யாருக்கும் தொற்றுக்காது. இது எப்போ செய்யணும்னா மதியம் பன்னெண்டு மணிக்கு வேலையில், பகல் வேலையில, உச்சி வெயில் சொல்றாங்கல்ல பன்னெண்டு மணி, அந்த டைம்ல இதை செய்யும் போது அடிக்கடி ஜுரம் வந்து படுத்துக்கிற பிள்ளைகள், அடிக்கடி கோல்டு வருது, அடிக்கடி ஏதாவது ஒரு நோய் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்க. அந்த நோயிலிருந்து அடிக்கடி வந்து மேபி ஒரு திருஷ்டியோ ஏதோ ஒரு தோஷத்தினாலோ அப்படி இருக்கும். இது எல்லாமே அந்த சட்டியில எரிக்கும் போது எல்லா கெட்டதும் சேர்ந்து எரிஞ்சிடும். அதை ட்ரை பண்ணி பாருங்க.